நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேசப் போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசு பொருளாக இருக்கின்றது என்று பார்க்கின்ற போது அதிலே முதலில் நாங்கள் பேச போகின்ற விடயம் மீண்டும் அரியணை ஏறினார் மஹிந்த ராஜபக்ச என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் மஹிந்த ராஜபக்சவினுடைய கட்சிக்குள்ளே மிக பெரும் குளறுபடிகள் இருந்து கொண்டிருந்தது. அதிலும் அந்த கட்சியும் இரண்டாக பிரியலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்த வேளையில் அது மாத்திரமல்லாமல் இத்தோடு அவர்களுடைய அரசியல் பிரவேசம் முடிந்து விட்டது, அவர்கள் வீடுகளுக்கு செல்லலாம் என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் கூறிக்கொண்டிருந்த வேளையிலே இப்போது பொதுஜன பெரமுன மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்திருக்கின்றது. இதிலும் அவர்களுடைய கோஷங்கள் இப்போது வலுக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதுவும் இந்த பொதுஜன பெரமுனவினுடைய கூட்டத்தொடரிலே இப்போது மீண்டும் அதனுடைய தலைவராக மஹிந்த ராஜபக்ச பொறுப்பேற்றிருக்கின்றார். இதற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச ஒரு இளம் வேட்பாளருக்கு அல்லது இளம் பாராளுமன்ற உறுப்பினருக்கு தான் தலைமை பதவியை விட்டுக் கொடுத்து விட்டு தான் விலகப் போவதாக குறிப்பிட்டிருந்த மஹிந்த ராஜபக்ச இப்போது எல்லோருடைய ஆதரவோடும் மீண்டும் மீண்டும் தலைவராக, அதாவது அந்த கட்சியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவர் குறிப்பிட்ட விடயமானது, எங்களுக்கு ஆதரவாக பல கட்சிகள் இருந்து கொண்டிருக்கின்றது, இப்போதும் எங்களோடு கூட்டணி வைப்பதற்கு பல கட்சிகள் இருக்கின்றார்கள், அவர்களோடு கைகோர்த்து கொண்டு நாங்கள் மீண்டும் இந்த ஆட்சியை பிடிப்போம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை தான் நேருக்கு நேர் சந்தித்ததாகவும், இதற்கு முதலிருந்த தலைவர்கள் இப்படி போரிடவில்லை என்றும், அதாவது யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வராது அவர்கள் ஒவ்வொரு அடுத்தடுத்த ஜனாதிபதிகளிடம் அந்த யுத்தத்தை கொடுத்து விட்டு சென்றிருந்தார்கள், ஆனாலும் அது தன்னிடம் வருகின்ற போது அவற்றை தான் சிறப்பாக கையாண்டு அந்த யுத்தத்தை வெற்றி கொண்டதாகவும் நாட்டை பிளவுபட விடாது காப்பாற்றியதாகவும் ஈழம் அமைவதை தடுத்த தடுத்தது தான் தான் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை நேருக்கு நேர் சந்தித்தவன் நான் தான், அவர்களை அழித்தவர் நான் தான் என்ற அடிப்படையிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இப்போது தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார். அப்படி இருக்கின்ற போது அடுத்த ஜனாதிபதி தேர்தல் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அளவில் இடம்பெற இருக்கின்றது. இந்த தேர்தலின் போது பல கட்சிகள் கூட்டணிகளோடு களம் காண இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஏற்கனவே பெற்ற பெரும்பான்மை வாக்குகளை தாங்கள் பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிப்போம் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் பெசில் ராஜபக்ச இப்போது வாய் திறந்திருக்கின்றார். எல்லோருக்குமே தெரியும், அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக பெசில் ராஜபக்ச களமிறக்கப்படலாம் என்ற அடிப்படையிலே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய இரட்டை பிரஜா உரிமை நீக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது பெசில் ராஜபக்ச ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். நாய் மீது கல்லறிந்தால் நாய் குரைத்து விட்டு ஓடிவிடும், ஆனால் நீங்கள் சிங்கத்தின் மீது கல்லறிந்திருக்கின்றீர்கள், சிங்கம் தன்னுடைய வேலையை காட்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே தங்களை சிங்கம் என்றும் அவர்கள் மீது கல்லறிந்தவர்களை விடமாட்டோம் என்றும் மீண்டும் தாங்கள் ஆட்சியை பிடிப்போம் என்ற அடிப்படையிலே தான் பெசில் ராஜபக்சவும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது தென்னிலங்கை அரசியலிலே பெரும் மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே பல அரசியல் கட்சிகள் கூட்டணிகளாக இணைந்து கொண்டு அந்த ஜனாதிபதி தேர்தலிலே களம் காண்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பிலே இப்போது அதாவது சந்திரிகா பண்டாரநாயக்காவை தலைமையாக கொண்டு இப்போது ஒரு கூட்டணி ஆரம்பிக்கப்படலாம் என்றும் அவர்கள் ஒரு கூட்டணியாக சேர்ந்து மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கு இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்பது பழம்பெரும் கட்சியாக இருக்கின்றது. ஒரு ஒரு சில வருடங்களாக அந்த கட்சி செயல்திறனற்று கிடக்கின்றது அல்லது எந்தவித ஆசனங்களையும் பெறாது போயிருந்ததெல்லாம் எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற போது மீண்டும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களுடைய தலைமையிலே ஒரு கூட்டணியை அமைத்து மீண்டும் ஜனாதிபதி தேர்தலிலே அவர்கள் களம் காண்பதற்கான வாய்ப்புகள், ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பலரும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அடுத்ததாக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த ரொசான் ரணசிங்கவும் இப்போது ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே தென்னிலங்கை அரசியலிலே பல கட்சிகள் பல கூட்டணிகளோடு ஜனாதிபதி தேர்தலை முகம் கொடுப்பதற்கு இப்போது தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது தென்னிலங்கை அரசியல் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் தமிழர்கள் தரப்பிலே சிறிது நாட்களுக்கு முன்னர், சிறிது காலங்களுக்கு முன்னர் பொது வேட்பாளரை நிறுத்தலாம் என்ற அடிப்படையிலே இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் இந்த விடயத்தை இப்போது கைவிட்டிருக்கின்றார்களா அல்லது இது இன்னும் ஒரு மௌனிக்கப்பட்ட விடயமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது? தமிழர்கள் தரப்பிலே ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை களமிறக்கி எங்களுடைய பலத்தை காட்டலாம் என்ற அடிப்படையிலே பல கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த தீர்மானத்தை எடுத்திருந்தார்கள். ஆனால் இந்த விடயம் இப்போது மௌனமாகவே கடந்து செல்கின்றது. ஆனால் தென்னிலங்கை அரசியல் இப்போது இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதற்கு முற்பட்ட காலங்களிலும் தமிழரசு தரப்பிலே, தமிழர்களுடைய தரப்பிலே ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் களமிறக்கப்பட்டு எந்த விதமான வாக்குகளை பெறாது அல்லது மிக மிக குறுகிய வாக்குகளோடு அவர் கடந்து செல்வது வழமையாக இருக்கும். அவருக்கு ஆதரவாக எந்த கட்சிகளோ அல்லது எந்த தமிழ் அமைப்புகளோ குரல் கொடுப்பதும் இல்லை. அப்படி ஒரு விடயம் தான் இங்கே இடம்பெறப் போகின்றதா என்ற ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது என்றும், அது மாத்திரமல்லாமல் மீண்டும் அரியணை ஏறப்போகின்றார்களா ராஜபக்ச குடும்பத்தினர் என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்ததாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, இலங்கைக்குள்ளே உலக தமிழர் பேரவை என்று சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று வந்திருக்கின்றது. இந்த உலக தமிழர் பேரவையானது பல பௌத்த மதகுருமாரோடு பேச்சுவார்த்தையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இமயமலை பிரகடனம் என்று ஒரு பிரடக பிரகடனத்தை ஆரம்பித்து, அதாவது ஐக்கிய இலங்கைக்குள்ளே பிளவுகளின்றி ஒற்றுமையோடு அந்த அதே போன்று எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் மக்கள் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த இமயமலை பிரகடனம் இப்போது ஜனாதிபதியிடமும் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த இமயமலை பிரகடனத்தினூடாக இப்போது இந்த உலக தமிழர் பேரவையானது உள்நுழைந்து பௌத்த தேரர்களோடு, அதாவது மிக குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையினுடைய ஆட்சியை தீர்மானிக்கின்ற இந்த மகா சங்கங்கள், அதாவது இந்த அஸ்கிரிய மல்வத்து பீடங்களை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார்கள். பின்னர் தமிழ் கட்சிகளை சந்திக்கவில்லை, தமிழ் தலைமைகளை சந்திக்கவில்லை என்ற ஒரு விமர்சனம் எழுந்திருந்தது. இப்போது அந்த தமிழ் தலைமைகளையும் சந்தித்திருக்கின்றார்கள். இது கொழும்பில் உள்ள ரா சம்பந்தன் அவர்களுடைய இல்லத்தில் தான் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பின் போது ரா சம்பந்தன் அவர்கள், அதே போன்று சாணக்கியன், ஜீவன் தொண்டமான், அதே போன்று மனோ கணேசன், அதே போன்று முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கின்ற ராவ் ஹக்கீம், சாணக்கியன் போன்றோரும் அந்த சந்திப்பிலே இடம்பெற்று அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களோடு பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாகவும் நாடு பிளவுபடாத அடிப்படையிலே ஒரே நாட்டிற்குள்ளே ஐக்கியப்பட்ட ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், பொறுப்பு கூறலை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டதாகவும் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த உலக தமிழருடைய உலக தமிழர் பேரவையினுடைய பேச்சாளராக இருக்கின்ற சுரேன் சுரேந்திரன் சரத் வீரசேகர் அவர்களை சந்தித்திருந்தார். சரத் வீரசேகர் அவர்களிடம் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். விடுதலை புலிகளினுடைய கொள்கையாக இருக்கின்ற தனிநாட்டு கோரிக்கையை அல்லது தனிநாட்டு கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றீர்களா, நீங்கள் ஆதரிக்கின்றீர்களா என்று கேள்வி எழுப்பிய போது சுரேன் சுரேந்திரன் குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, மாறாக இப்போது அந்த நிலையிலே நாங்கள் இல்லை, ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையிலே இல்லை என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயமும் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. காரணம் எல்லோருக்குமே தெரியும், பல மக்க பல உயிர்கள் எதற்காக பறிபோனது, பலருடைய போராட்டங்கள் தியாகங்கள் எதற்காக இடம்பெற்றது என்று எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற போது இலங்கைக்குள்ளே ஒரு சுதந்திரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் பலர் ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனாலும் தற்போதைய காலகட்டங்களில் நிலவி வருகின்ற இந்த பௌத்தமயமாக்கல் அல்லது ஆக்கிரமிப்புகள் என்பது அதற்கு ஏற்புடையதாக இல்லை என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த உலக தமிழர் பேரவையானது உள்நுழைந்திருந்தது. இந்த உலக தமிழர் பேரவையினுடைய பேச்சாளராக இருக்கின்ற சுரேன் சுரேந்திரன் அவரோடு சேர்ந்து சில நாட்டிலே இருக்கின்ற புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சில தமிழர்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு இப்போது பௌத்த மதகுருமாரை சந்தித்து இப்போது பேச்சுவார்த்தைகளை நடத்தி அவர்களுடைய ஆலோசனையோடு அவர்களோடு சேர்ந்து இப்போது தமிழ் கட்சிகளையும் ஏனைய சிங்கள கட்சிகளையும் சந்தித்து பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த உலக தமிழர் பேரவை இப்போது இலங்கைக்குள்ளே நுழைந்து இந்த பௌத்த மதகுருமாரோடு செயற்படுகின்ற விடயத்தை தமிழ் மக்களும் தமிழ் சிவில் சமூக ஆர்வலர்களும் இந்த விடயத்தை கடுமையாக எதிர்த்திருக்கின்றார்கள். இதிலே டெலோ அமைப்பும், அதாவது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கட்சியினர் இதனை முற்றுமுழுதாக எதிர்த்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அடைக்கலநாதன் அவர்கள் கூட இதற்கு எதிர்த்து ஒரு கண்டனம் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் சிவில் சமூக அமைப்புகள் எல்லாம் இந்த விடயத்தை முற்றாக அழுத்தம் திருத்தமாக இதை மறுத்திருக்கின்றார்கள், இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, இப்படியான விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. அப்படி இருக்கின்ற போது சமய தலைவர், சைவ சமய தலைவர் என்ற அடிப்படையிலே ஆர் திருமுருகன் அவர்களை சந்திப்பதற்காக இந்த உலக தமிழர் பேரவையினர் சென்ற போது அவரும் உங்களை எனக்கு யார் என்று தெரியாது, நீங்கள் யார் என்று குறிப்பிடுங்கள் என்ற அடிப்படையிலே அவரும் ஒரு கேள்வியை கேட்டதாக ஊடகங்கள் வாயிலாக கேட்க கேட்க கிடைத்த விடயமாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை சந்திப்பதற்கும் ஏற்பாடுகள் இடம்பெற்ற போது அவர் இந்த உலக தமிழர் பேரவையை சந்திப்பதிலிருந்து சற்று விலகி இருக்கின்றார் அல்லது அவர்களை சந்திப்பதற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை என்ற விடயமும் ஊடகங்கள் வாயிலாக வெளிவந்திருந்தது. இந்த விடயத்தை பார்க்கின்ற போது இவர்களுடைய செயற்பாடு, அந்த உலக தமிழர் பேரவையினுடைய செயற்பாடானது பல தமிழ் மக்கள் மத்தியிலும் தமிழ் கட்சிகள் மத்தியிலும் சிவில் சமூக அமைப்புகள் மத்தியிலும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியிருந்தார், தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் தான் அல்லது தமிழரசு கட்சியினர் தான் ரணிலுக்கு வெள்ளையடிப்பதற்காக இந்த செயற்பாட்டை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள், அவர்களோடு சேர்ந்தான் இந்த ஆதரவு, இந்த இமயமலை பிரகடனம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்திற்கு சுமந்திரன் பதிலடி கொடுக்கின்ற போது தங்களுக்கும் இந்த இமயமலை பிரகடனத்திற்கும் அதே போல இந்த இமயமலை பிரகடனத்திற்கும் ஜனாதிபதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த உலக தமிழர் பேரவையானது இப்போது பௌத்த மதகுருமார் பௌத்த பிக்குகளோடு சேர்ந்து கொண்டுதான் இந்த விளையா இந்த விடை இந்த விடயத்தை செய்து வருகின்றார்கள். எனவே எங்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று மறுப்பு தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்த சந்திப்புகள் எல்லாம் இடம்பெற்ற பின்னர் சுமந்திரனும் சாணக்கியனும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பின்னர் மறைமுகமாக சென்று சந்தித்ததாக எல்லாம் தகவல்கள் வெளியாக இருந்தது. இப்போது இது ஏன் எதற்கு என்ற கேள்வியெல்லாம் எழுந்து கொண்டிருக்கின்றது. காரணம் எல்லோருக்குமே தெரியும். இந்த சுமந்திரன் அவர்கள் அதே போன்று சாணக்கியன் அவர்கள் இருவருமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பதவியேற்ற காலம் முதல் அவருக்கு எதிராக பேசிக் கொண்டிருந்தவர், அவர் அவர் முன்வைக்கின்ற சில விடயங்களுக்கு எதிராகவே செயற்பட்டுக் கொண்டிருந்தவர்கள். ஆனால் இப்போது இருவருமே தனியாக சென்று சந்தித்திருக்கின்றார்கள் அரசியல் ரீதியிலே என்று பார்க்கின்ற போது இது ஒரு விமர்சனத்துக்குரிய விடயமாக இப்போது இந்த கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த மயிலத்தமடு எல்லோருக்குமே தெரியும். மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிக பெரும் பிரச்சனை இந்த எல்லை பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலங்களிலே வடக்கு கிழக்கினுடைய எல்லை கிராமங்கள் சூறையாடப்படுவது எல்லோருக்குமே தெரியும். தமிழ் மக்களுடைய பூர்வீக நிலங்களும் விவசாய நிலங்களும் திட்டமிட்ட குடியேற்றங்கள், இந்த மகாவலி அபிவிருத்தி திட்டம் என்ற போர்வையிலே திட்டமிட்ட குடியேற்றங்கள், அதே போன்று பௌத்த பிக்குகளுடைய தலைமையிலே ஆக்கிரமிப்புகள் என்ற விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். இதிலே அதிகமாக பேசப்பட்ட விடயம் எது என்று பார்க்கின்ற போது இந்த மயிலத்தமடு அந்த பிரச்சனை தான் அதிகமாக பேசப்பட்ட விடயமாக இருக்கின்றது. இந்த மாதவனை மயிலத்தமடு பகுதிகள் என்பது தமிழர்களுடைய பூர்வீக மேய்ச்சல் தரை கிராமமாகவும் தமிழ் மக்களுடைய விவசாய நிலங்களாகவும் இருந்த பகுதிகள். அங்கே பல கால்நடைகள், லட்சக்கணக்கான கால்நடைகள் மேய்க்கப்படுகின்ற மேய்ச்சல் தரையாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த இடம் மட்டக்களப்பு மாவட்டத்திற்குள்ளே தான் எல்லைக்குள்ளே வருகின்ற பகுதியாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பௌத்த பிக்குகளுடைய செயற்பாடும் பௌத்த பிக்குகளினால் திரட்டப்பட்டிருந்த மக்கள் கூட்டத்தாலும் அந்த இடம் அபகரிக்கப்பட்டிருந்தது. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கூட ஊடகங்களிலே பார்க்க கிடைத்த செய்திகளிலே பார்க்க கிடைத்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது ஒரு கால்நடை, குறிப்பாக ஒரு பசுமாடு வெடிப்பட்டிருந்தது. அதாவது பசுமாட்டை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விடயமெல்லாம் ஒரு கேவலமான கேவலமான நகைப்புக்குரிய விடயமாக இருக்கின்றது. அதாவது இந்த பசு பசுவை நோக்கி துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்பட்டு தங்களுடைய காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படியாக இப்போ இந்த மேய்ச்சல் தரை பகுதிகளெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு சட்டவிரோத குடியேற்றங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அங்கிருக்கின்ற மக்கள் பல வருடம் பல காலமாக ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வந்தார்கள். இப்போது தொடர்ச்சியாக இந்த ஆர்ப்பாட்டம் தொண்ணூறு நாட்களையும் கடந்து இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த இடத்திற்கு பல தமிழ் அரசியல் கட்சிகள் சென்று வருவது வழமையாக இருந்தது. அங்கிருக்கின்ற மக்கள், சிவில் சமூக அமைப்பு அமைப்புகள் எல்லாம் சென்று தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் இருவருமே அந்த இடத்திற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார்கள். அந்த மயிலத்தமடு பகுதியிலே நிலைமைகளை அறிவதற்காக செல்கின்ற போது அங்கே அவர்களை தடுப்பதற்கு பல போலீசார் அங்கே வீதியை மறித்து நின்றதாகவும், இராணுவத்தினர் இவர்கள் வருவதை அறிந்து கொண்டு வீதியை மறித்து செயற்பட்டதாகவும் தங்களுக்கு இடையூறு இடையூறு விளைவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்கின்ற போது தாங்கள் போ அந்த இடத்திற்கு போகின்ற போது அங்கிருந்த போலீசார் அந்த அம்பட்டிய தேரர், அதாவது அந்த இடத்திலே அதிகமாக பிரச்சனை செய்கின்ற ஒரு தேரர் அல்லது இந்த அடாவடி செய்கின்ற தேரர் என்று பார்க்கின்ற போது அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் என்று சொல்லப்படுகின்ற அந்த தேரர் தான் தன்னோடு சேர்ந்து சிலரையும் கூட்டிக் கொண்டு அந்த இடத்திலே பிரச்சனைகளை அதிகமே அதிகம் செய்து கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் அங்கிருக்கின்ற கால்நடைகளுக்கும் அந்த இடத்திற்கு செல்கின்ற தமிழ் மக்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கின்ற செயற்பாடுகளையும் அவர் செய்து கொண்டிருப்பதாக பலர் அங்கிருக்கின்றவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த போலீசாரினால் அவர் அழைக்கப்பட்டதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் அதே போன்று செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் குறிப்பாக இருவருமே நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் தமிழர்களுடைய பிரதிநிதிகளாகவும் இருக்கின்ற போது அந்த இடத்துக்கு அவர்கள் சென்றிருந்தார்கள். அவர்களை தடுத்து நிறுத்தியிருந்தார்கள் போலீசார். அது மாத்திரமல்லாமல் ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டு கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அங்கு குறிப்பிட வேண்டும். அங்கே போலீசார் அந்த இடத்திற்கு தடை, அந்த இடத்துக்கு செல்வதற்கு தடை பிறப்பித்தது மாத்திரமல்லாது அம்பிட்டிய சுமணரத்ன தேரரையும் வரவழைத்திருந்தார்கள். அதாவது அவர் வந்தால் நிச்சயம், அதாவது ஒரு மதகுருமாரை எதிர்த்து பேச முடியாது, போலீசாரை எதிர்த்து பேசி விடுவார்கள், ஒரு மதகுருமாரை எதிர்த்து பேச முடியாது என்ற காரணத்திற்காக அதை வேறு விதமாக எதிர்த்து பேசினால் வேறு விதமாக முன்னகர்த்துகின்ற செயற்பாடெல்லாம் இந்த பௌத்தம் அல்லது இந்த பௌத்தம் என்ற போர்வையிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அங்கே வந்து பல கேள்விகளை எழுப்பியிருந்தார். அவர் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்ற போது அந்த இடத்திலிருந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் அந்த இடத்திலிருந்து அமைதியாக வெளியேறிந்தார்கள். காரணம் எல்லோருக்குமே தெரியும், இங்கே பௌத்தத்திற்கு முன்னுரிமை, பௌத்தத்திற்கு முன்னுரிமை என்று கொண்டு தமிழ் மக்களுடைய பூர்வீக நிலங்களையும் காணிகளையும் அபகரிக்கின்ற செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டேதான் இருக்கின்றது. அதிலே இந்த மயிலத்தமடு மிக முக்கியமான பகுதியாகவும் அதே போன்று இந்த குருந்தூர் மலை பகுதி என்பது மிக மிக முக்கியமான பகுதியாக இருந்து இப்போது அந்த குருந்தூர் மலையினுடைய செயற்பாடுகள் கொஞ்சம் அமைதியாகவே இருக்கின்றது. இந்த குருந்தூர் மலை செயற்பாடு காரணமாக அதற்கு அதுக்கு அதற்கு வந்த அழுத்தங்கள் காரணமாகவே ஒரு அதாவது முல்லைத்தீவு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி கூடி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். இவர் அவர் இப்போது எங்கிருக்கின்றார் என்று கூட தெரியாத நிலை இருக்கின்றது. எனவே இந்த பௌத்த மயமாக்கல் என்ற போர்வையிலும் தமிழ் மக்களுடைய எல்லை கிராமங்கள் சூறையாடப்படுகின்ற விடயம் என்பது யாராலும் தடுத்து நிறுத்த முடியாத விடயமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் பேசுபொருளாக இருந்து பார்க்கின்ற போது யாழ்ப்பாணத்திலே கீரிமலையிலே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பெரும் ஒரு மக்கள் திரண்டு அங்கே தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இது எதற்காக என்று பார்க்கின்ற போது தமிழ் மக்களுடைய காணிகள் பல வருடமாக இந்த அதாவது முப்பது முப்பத்தைந்து வருட காலமாக இந்த வலிகாமம் பகுதியிலே பலதரப்பட்ட காணிகள், தமிழ் மக்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு இன்றும் விடுவிக்கப்படாது இருந்து கொண்டிருக்கின்றது. இதிலே ஒரு சிலருடைய காணிகள் மாத்திரம்தான் இந்த காங்கேசன்துறை பகுதி, மயிலட்டி பகுதிகளில் விடுவிக்கப்பட்டிருந்தது. ஏனைய இந்த பலாலி விமான நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகள், கீரிமலை பகுதியை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாம் காணிகள் எல்லாம் இன்னும் விடுவிக்கப்படாத நிலை காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த மஹிந்த ராஜபக்ச வந்து தங்குவதற்காக அவருடைய காலத்திலே ஒரு மாளிகை கீரிமலை பகுதியை அமைக்கப்பட்டிருந்தது. அந்த மாளிகை அமைப்பதற்காக பல சைவ ஆலயங்கள் இடித்தளிக்கப்பட்டிருந்தது. தமிழ் மக்களுடைய வீடுகள் இடி இடித்தளிக்கப்பட்டிருந்தது. தமிழ் மக்களுடைய காணிகளுக்குள்ளே அந்த கட்டடம் கட்டப்பட்டிருந்த விடயமானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. இன்று வரை அதை விடுவதற்கு தயார் நிலையிலே இல்லை. பல காணிகள் விடுவிக்கப்பட்ட போதிலும் இந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமான அந்த மாளிகையை விடுவதற்கு யாரும் தயார் நிலையிலே இல்லை. இது இதை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்காக அளவீட்டு பணிகள் மேற்கொள்ளப்படுவ இருப்பதாக மக்கள் மத்தியிலே ஒரு தகவல் கிடைக்கப்பெற்று மக்கள் அங்கே விரைந்து சென்றிருந்தார்கள். உடனடியாக இந்த அளவீட்டு பணிகளை நிறுத்த வேண்டும். அப்படி இதை அளவிடுவதென்றால் தமிழ் மக்களுடைய காணிகள், அதாவது இந்த அளவிட்டு யாருக்கும் விற்பனை செய்வதோ அல்லது குத்தகைக்கு கொடுக்க வேண்டும் என்றால் தமிழ் மக்களுடைய காணிகளை முதலாவது நீங்கள் விடு விடுவிக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அதற்குள்ளே ஒரு சைவாலயம் இருக்கின்றது, பல சைவாலயங்கள் இருக்கின்றது. அதிலே மிக பழமை வாய்ந்த ஒரு சைவாலயம் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே தமிழ் மக்களுடைய காணிகளை முதலிலே விடு விடுவியுங்கள், அதன் பின்னர் இந்த அளவீட்டு பணிகளை மேற்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் அங்கே மக்கள் குழுமி பெரும் கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். இதனால் அந்த அளவீட்டு பணிகளை மேற்கொள்ள வந்த குழுவினரும் அங்கிருந்து விட்டு விலகி சென்றிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது சைவ மத தலைவர்களிலே ஒருவராக இருக்கின்ற ஆர் திருமுருகன் அவர்களும் இதற்கு ஒரு கண்டனம் தெரிவித்திருந்தார். அந்த மாளிகை, ஜனாதிபதி மாளிகையும் அதற்குள்ளே பிடிக்கப்பட்டிருக்கின்ற காணிகளுக்குள்ளும் பல சைவ ஆலயங்கள் இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றும் புராதனமான சைவ ஆலயங்கள் அதாவது வழிபாடுகள் மேற்கொள்ளாது அந்த இடத்திலே இடித்தளிக்கப்பட்டு பாழடைந்து போயிருக்கின்றது. எனவே அந்த இடங்களை யாரும் விலைக்கு வாங்கி கொண்டோ அல்லது யாருக்கும் விற்பனை செய்து சைவ சைவ மதத்தினருடைய அல்லது சைவ மக்களினுடைய எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள், அந்த சாபத்திற்கு ஆளாகாதீர்கள் என்ற வகையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே எல்லோருக்குமே தெரியும் இந்த இந்த பகுதிகள், இந்த காங்கேசன்துறை, அதே போன்று இந்த கீரிமலை பகுதிகளிலே பல காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் இன்றும் இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அந்த இடத்துக்குள்ளே இராணுவம் இல்லாத போதும் அந்த காணிகள் விடுவிக்கப்படாத நிலையிலும் உயர் பாதுகாப்பு வலயங்களாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அங்கு வாழ்ந்த பல மக்கள் இன்றும் இலங்கைக்குள்ளேயே பல பகுதிகளிலே இன்றும் சிதறி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக திண்ணவேலி, சுன்னாகம், குறிப்பாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற பகுதிகள் எல்லாம் அவர்கள் அப்படி சிதறி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய பூர்வீக காணிகள் இல்லாமல் இன்றும் கூலி வேலை செய்கின்ற அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த இடத்திலே அவர்கள் நிலத்திலும் சரி கடலிலும் சரி செல்வ செழிப்பாக வாழ்ந்தவர்களாக இருந்தவர்கள். ஆனால் இன்று கூலி வேலை செய்துதான் பிழைக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இதை பொறுப்பு வாய்ந்தவர்கள் கவனத்திலே கொள்வது மிக மிக முக்கியமானது. அடுத்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணம், குறிப்பாக இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளிலே இந்த காலநிலை சீர்கேடு என்பது இப்போது தலை தூக்கி இருக்கின்றது. காலநிலையிலே ஏற்பட்டிருக்கின்ற தளம்பல், இந்த வானிலையிலே ஏற்பட்டிருக்கின்ற தளம்பல், காற்றிலே ஏற்பட்டிருக்கின்ற சுழற்சி காரணமாக இப்போது வடக்கு கிழக்கினுடைய பெரும்பாலான பகுதிகள், குறிப்பாக இலங்கையினுடைய பெரும்பாலான பகுதிகளிலே இந்த மழை வீழ்ச்சி இப்போது அதிகரித்திருக்கின்றது. காற்றினுடைய வேகம் அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக தென் பகுதிகள் குறிப்பாக வெள்ளக்காடாக மாறிக்கொண்டிருக்கின்ற இலங்கையினுடைய தென் பகுதிகள் குறிப்பாக வெள்ளக்காடாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இத்தற்போதைய காலகட்டங்களிலே எதிர்வருகின்ற பதினெட்டாம் திகதி வரையிலே வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் கடுமையான மழை பெய்யலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் காற்றினுடைய வேகம் அதிகரித்திருக்கின்றது. இதிலே கடல் தொழில் நடவடிக்கைகளை செய்கின்றவர்கள் அவதானமாக இருக்கும்படியும், கப்பல் பயணங்கள் மேற்கொள்கின்றவர்கள் அவதானமாக இருக்கும்படியும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த மழை வீழ்ச்சியின் காரணமாக இப்போது முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற பகுதிகளிலே இப்போது வெள்ள அபாயம் விடுக்க அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மாத்திரமல்லாமல் கிளிநொச்சியினுடைய கண்டாவளை பகுதியிலே இப்போது வெள்ள அனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இரணம இரணைமடு பகுதி குளம் என்பது இந்த வடமாகாணத்தினுடைய மிக முக்கியமான குளமாக இருக்கின்றது. இந்த இரணைமடு குளத்திலே நீர்த்தேக்கம் அதிக நீர் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் அதனை சூழ உள்ள பகுதிகள் கொஞ்சம் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்படலாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ஒரு சில பகுதிகளிலே வெள்ள அபாயம் ஏற்பட்டு பலர் தங்களுடைய வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்து இப்போது இப்போது உறவினர்களுடைய வீடுகளிலும் அதே போன்று பாடசாலைகளிலும் தங்கியிருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதே போன்று எதிர்வருகின்ற நாட்களிலே யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு போன்ற பகுதிகளிலும் அதிகரித்த மழை வீழ்ச்சி காணப்படுவதால் மக்கள் அவதானத்துடன் இருக்கும்படியும் வானிலை அவதானிப்பு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கின்ற நாகமுத்து பிரதீப் ராஜா அவர்களும் இந்த விடயத்தை எச்சரிக்கையாக விடுத்திருக்கின்றார். அவர் பல விடயங்களை முன்னறிவித்தலாக மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற ஒருவராக இருக்கின்றார். எனவே அவருடைய கருத்துப்படியும் இந்த மழையானது மழையும் காற்றினுடைய வேகமானதும் இப்போது வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் அதிகமாக இருக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பவித்ரா வன்னியாராய்ச்சி இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தின் நதி என்ற ஒரு கொள்கை திட்டத்தின் அடிப்படையிலே இப்போது ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற ஏதோ ஒரு மிக முக்கியமான அணைக்கட்டை அபிவிருத்தி செய்வதன் ஊடாக, அது எந்த அணைக்கட்டு என்று இன்னும் குறிப்பிடப்படவில்லை, மாறாக அந்த அந்த அணைக்கட்டை மீண்டும் அபிவிருத்தி செய்வதன் ஊடாக யாழ்ப்பாணத்தின் நதி என்ற கொள்கையினூடாக இந்த யாழ் பகுதியிலே நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கான வேலைப்பாடுகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நெதர்லாந்து நாட்டினுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழ் தான் இந்த திட்டம் முன்வைக்கப்பட இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே யாழ்ப்பாணத்தினுடைய இந்த நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கு இந்த அணை திட்டம், அதாவது யாழ்ப்பாணத்திலே ஒரு நதியை உருவாக்க போகின்றார்களாம். அதாவது குறிப்பாக அது நதி அல்ல, மாறாக யாழ்ப்பாணத்திலே எங்கோ ஒரு இடத்திலே இருக்கின்ற அணைக்கட்டை அபிவிருத்தி செய்வதனூடாக அந்த நீர் தேவையை பூர்த்தி செய்ய போகின்றார்கள். ஆனால் இதுவரையிலே யாருக்கும் ஊடகங்கள் வாயிலாகவோ இல்லை யாருக்குமே தெரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அது எந்த அணைக்கட்டு என்பதுதான். இதுதான் மிக முக்கியமாக விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த நிகழ்ச்சியினூடாக இலங்கையினுடைய அரசியல் நிலைமைகள் பற்றியும் நாளுக்கு நாள் மாற்றம் காண்கின்ற அரசியல் நடவடிக்கைகள் பற்றியும் நாங்கள் பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் ஒரு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.